இல்லை. உலகளாவிய ரீதியில் முஸ்லிம்கள் யார்? நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், பெருமைப்படுகிறோம். உலகத்திலே மிகவும் அதிகமாகவும் மிகவும் விரைவாகவும் வளர்ந்து கொண்டு வருகின்ற மார்க்கம் இஸ்லாம் என்றெல்லாம் கூறி சந்தோஷப்படுகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அதிகமாகத்தான் இருப்பீர்கள், ஆனால் நீங்கள் மலையில் வெள்ளத்திலே அடிபட்டு வருகின்ற சேரிகள் போன்றிருப்பீர்கள், குப்பைகள். அளவில் அதிகம், ஆனால் சக்தியில், பலத்தில், ஆற்றலில். முஸ்லிம் உலகத்திலே ஆற்றல் இல்லையா? இருக்கின்றது. புத்தி உள்ளவர்கள் இல்லையா? இருக்கின்றார்கள். படித்தவர்கள் இல்லையா? இருக்கின்றார்கள். பேராசிரியர்கள் இல்லையா? விஞ்ஞானிகள் இல்லையா? இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால் வளர்ந்த சமுதாயங்கள் என்று நாங்கள் சொல்கின்ற சமுதாயங்கள் கூட ஹயர் பண்ணுகின்ற அளவிற்கு படித்தவர்கள், விஞ்ஞானிகள், பொருளாதார நிபுணர்கள், அரசியல் தத்துவ ஞானிகள் இருக்கின்றார்கள், இல்லாமல் இல்லை. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்கின்றார்கள்? ஒன்றை சொல்கின்றார்கள், இவர்கள் முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக இல்லாதவரை பிரச்சனை. இவர்கள் பெரிய அளவில் கூடியவர்கள், படித்திருப்பார்கள், திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் இவர்களுடைய பயத்தை மற்றவர்களின் உள்ளத்திலே இருந்து அல்லாஹ் எடுத்து விடுவார். இவர்களை கண்டு யாரும் பயப்பட மாட்டார்கள். இன்று அமெரிக்கர்களுக்கு அரபிகளின் பணம் தேவைப்படுகின்றது, ஆனால் அரபிகளுக்கு அமெரிக்கர்களை பார்த்து ஒரு வசனம் கூற முடியாது. நமது பணத்தை எடுத்துக்கொண்டு நம்மை அடிமையாக்கி வாழ்கின்றான் மற்றவர். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளோடு நாம் முஸ்லிம் சமுதாயங்களின் உறவுகளை, முஸ்லிம் நாடுகளின் உறவுகளை பார்க்கின்ற பொழுது எதை காண்கிறோம்? நமது சொத்தை சூறையாடுகிறார்கள், நமது பணத்தை பயன்படுத்துகின்றார்கள், அதன் மூலம் அவர்கள் சூப்பர் பவர்களாக இயங்குகின்றார்கள், நாங்கள் அடிமைகள். என்ன நிலைமை இது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களை பற்றி அவர்களுக்கு எந்த பயமும் இருக்காது. ஏன் அந்த நிலைமை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் கேட்டார்கள். 1400 வருடங்களுக்கு முன் கல்வி அறிவு இல்லாத, இன்றைய பார்வையிலே கல்வி அறிவு இல்லாத ஜாஹிலி சமுதாயத்தில் இருந்து வந்தவர்கள் மடையர்கள் போன்றிருக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்ட அதே மாத்திரத்திலே அல்லாஹுவின் ஒளியினால் எதையும் பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அப்படி என்றால் நாங்கள் அதிகம், நம்மிடம் சகலதும் இருக்கின்றது, ஏன் நாம் மற்றவர்களால் அடிமைப்படுத்தப்பட வேண்டும் நாயகமே என்று கேட்ட பொழுது, ஏன் நம்மை பற்றிய பயம் மற்றவர்களின் உள்ளத்தில் இருக்கக்கூடாது, அல்லாஹ் எடுத்து விடுகிறான் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள் என்றால் அது ஏன் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இரண்டு விடயங்கள். ஒன்று, உலக ஆசை. உலக ஆசைக்காக எதையும் செய்ய தயாருள்ளவர்களாக மாறிவிடுவார்கள் என்று பாருங்கள் நமது சமுதாயத்திலே என்ன நடக்கிறது. இன்று உலகம், உலக ஆசை, லக்ஸரியஸ் லைஃப், அதுதான் எமது நோக்கு. அதற்காக எவனையும் நாங்கள் களவு செய்யலாம், எந்த பொய்யையும் செய்யலாம், எதையும் துஷ்பிரயோகம் செய்யலாம். மார்க்கத்தை கூட நாங்கள் அந்த பிசினஸுக்குத்தான் பயன்படுத்துகின்றோம். சில நேரங்களிலே ஹஜ் ஒரு பிசினஸ், நோன்பு கூட ஒரு பிசினஸ், ஜகாத் ஒரு பிசினஸ், எல்லாத்திலும் கரப்ஷன். அதனால் இஸ்லாமிய அமைப்பினுடைய, இஸ்லாமிய தத்துவத்தினுடைய வெளிப்பாடுகளை சமுதாயத்திலே காண முடியாதிருக்கின்றது. உலகம் ஆஹ்ராவை மறந்து, அல்லாஹுவை மறந்து உலகத்திற்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். ஒன்று. இரண்டாவது, இந்த முதலாவது சொன்னதற்குரிய ஒரு காரணமாக இருக்கின்றது. இரண்டாவது, நீங்கள் மௌத்தாக விரும்ப மாட்டீர்கள். அதாவது அவர்கள் பிற்காலத்திலே வரக்கூடிய அந்த முஸ்லிம்கள் மௌத்தை விரும்ப மாட்டார்கள். ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத். உலகத்திலே அதிக மோகம் கொண்டு மௌத்தை விரும்ப மாட்டார்கள். மௌத்தை விரும்பவில்லை என்றால் மௌத்தாகுபவன் நான் நாளை அல்லாஹுவின் சன்னிதானத்தில் நிற்கப் போகின்றேன் என்ற உணர்வு என்னிடம் இல்லை என்றால் நான் ஏன் தவறு செய்ய முடியாது? ஏன் மற்றவர்களின் பணங்களை எடுத்துக்கொண்டு நான் வெளிநாட்டிலே ஒளித்து திரிய முடியாது? ஏன் இன்னொருவனை பணத்திற்காக கொலை செய்ய முடியாது? உலக ஆசை. இன்றிருப்பவன் அடுத்த கணத்தில் என்ன செய்ய போகின்றான் என்பது தெரியாது என்ற உண்மை நம் அனைவருக்கும் தெரியும். நான்